எப்போவுமே நம்ம வீடியோஸில் வந்து பல்வேறு கேசஸ் பற்றி தான் உங்கள்கிட்ட வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் முதல் முறையாக நீங்கள் கன்சியூமர் கோர்ட்டில் வந்து ஜெயிச்சு கொடுத்த இன்னைக்கு வந்து ஒரு நியூஸாகவே எல்லாருமே வந்து ஓகே இப்படியும் வந்து நம்ம வந்து பண்ணி வந்து ஜெயிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம்பிளாக அமைச்சிருக்கக்கூடிய ஒரு கேஸ் பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வாழ்த்துக்கள் ma'am.
Thank you, thank you so much sir.
So இந்த பியூர் அண்ட் சன்ஸ் இவங்களோட இந்த watch சென்டர் ஒரு சில விஷயங்கள் வந்து தப்பாக பண்ணதுனால ஸோ அவங்களுக்கு எதிராக வந்து நீங்கள் வாதாடி அந்த ஃபைன் மேட்ரு வந்து நீங்கள் பண்ண வந்து வச்சுருக்கீங்க மேம்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார்.
ஆக்சுவலாக அந்த கேஸோட பின்புலம் வந்து என்ன மேம்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி கிளைண்ட் கிட்ட கேட்டுட்டேன்.
ஓகே.
கிளைண்ட் வந்துட்டு சொல்லலாமான்ட்டு.
ம்.
தாராளமாக சொல்லுங்கள், நான் கூட வரேன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
கிளைண்ட் நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான்.
ம்.
அவங்க பேரை கூட டிஸ்க்ளோஸ் தாராளமாக பண்ணுங்கள், எனக்கு பயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் எதுக்குமே பயப்படல மேம், நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா ஃபாசில் watch, இதுதான் அந்த watch பார்த்துக்கோங்க.
ம். okay.
இந்த watch பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய். இது வந்து யூகேல வாங்கியிருக்காங்க அப்போவே, எயிட் இயர்ஸ் பிஃபோரே வந்து யூகேல வாங்கின ஒரு watch.
ம். ம். ஓகே.
இது வந்து watch வந்து ஒரு ஃபேமிலி மூலிமா கிஃப்டடாக வந்திருக்கு இவங்களுக்கு. இந்த வாட்சை இவங்களும் அவங்க அப்பாவும் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்களாம்.
ம். ம். ம்.
ஸோ ஒரு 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 எப்படி சொல்கிறது, காசை தாண்டி ஒரு சென்டிமெண்டலான வாட்ச்னு நம்ம சொல்லலாம். இந்த watch ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அன்னைக்கு கொடுத்துருக்காங்க, கிஃப்ட் பண்ணுறாங்க, வச்சுட்டு இருந்திருக்காங்க. இது வந்து மெக்கானிக் வாட்சுன்றதுனால ரொம்ப நாள் யூஸ் பண்ணாதனால ப்ராப்ளம் ஏற்படுது இந்த வாட்சுக்கு.
ம்.
ஸோ பியூர்லா சன்ஸ் ப்ரைவேட் லிமிடெடுக்கு வந்து போகிறாங்க, சர்வீஸ்க்காக போகிறாங்க. அண்ணா நகரில் இருக்க பிரான்ச்சுக்கு சர்வீஸ்க்காக போகிறாங்க இவங்க. அப்படி அண்ணா நகர் இருக்க பிரான்ச்சுக்கு சர்வீஸ்க்காக போகும்பொழுது எப்போ கரெக்டாக போகிறாங்கன்னா, போன இயர் ஒரு மே மந்த் போல் போகிறாங்க.
ஓகே.
சர்வீஸ் பண்ணணுன்றதுக்காக போகிறாங்க.
ம்.
போகும்போது அந்த வாட்சையும் இவங்க வாங்கிட்டு two thousand seven hundred rupees charge பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த சர்வீஸ் சார்ஜை வந்து நீங்கள் இப்போ கொடுக்க வேணாம், வாட்சை நீங்கள் எப்போ எடுத்துக்கிறீங்களோ நீங்கள் அப்போ கொடுக்கலாம் அப்படின்றாங்க.
ம். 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 ம்.
பட் ஒன் மந்த் டைம் கேட்குறாங்க சர்வீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு.
ம். ம்.
ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, சரி சர்வீஸ் ஆகிடும்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு அடுத்த மாதம் போகிறாங்க. அதாவது ஜூன் மாதம் போகிறாங்க. போயிட்டு சர்வீஸ் ஆச்சான்னு கேட்கும்பொழுது, இல்லை மேம் இன்னும் சர்வீஸ் ஆகலை, ஆன்சரே சொல்லாமல் தட்டி கழிக்கிறாங்க. இல்லை மேம் இன்னும் வந்து ஆகலை, நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு நாள் கழிச்சு வாங்கன்றாங்க.
ம்.